மத்திய அரசுக்கு இரண்டு உளவு அமைப்புகள் உள்ளன. ஒன்று இன்டெலிஜென்ஸ் பீரோ என அழைக்கப்படும் ஐபி, உள்நாட்டில் உளவு பார்க்கும் மற்றொன்றான ரா எனும் அமைப்பு. வெளிநாடுகளில் உளவு மேற்கொள்ளும் அரசியல்வாதிகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றனர் உட்பட பல ரகசிய தகவல்கள் இந்த உளவு அமைப்புகளிடம் உள்ளன. சோனியாவிற்கும் இந்தியாவிற்கு எதிராக செயல்பட்டு வரும் அமெரிக்க கோடீஸ்வரர் ஜார்ஜ் சோரோசுக்கும் தொடர்பு உள்ளது என பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. இதன் பின்புலம் உளவுத்துறை தகவல்கள்தான் என சொல்லப்படுகிறது. சோரோஸ் நிதி உதவி அளிக்கும் ஒரு அமைப்புடன் சோனியாவிற்கு தொடர்பு உள்ளது என பாஜக கூறுகிறது. ஆனால் அது பற்றி congress இதுவரை வாயே திறக்கவில்லை. இந்த குற்றச்சாட்டு தொடர்பான ஆவணங்கள் விரைவில் வெளியிடப்படும். மேலும் சோனியாவை தொடர்ந்து புதிய எம்பியான பிரியங்கா தொடர்பான அதிரடி செய்திகளும் விரைவில் வெளியாகும் என்கின்றனர் பாஜகவினர். டில்லி சட்டசபை தேர்தல் பிப்ரவரி மாதம் நடைபெறும் போது காங்கிரசுக்கு எதிரான பல விஷயங்கள் வெளியாக உள்ளதாம். ராகுல் அடிக்கடி வெளிநாடு சென்று விடுகிறார். அவருடைய வெளிநாட்டு பயணங்களின் போது யாரை சந்தித்தார் என்ற விவரங்களையும் பாஜக வெளியிட உள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் congress முன்னாள் தலைவர் பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வதோராவுக்கு சொந்தமான ஸ்கைலைட் ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனம் ராஜஸ்தான் மாநிலம் பிகானேர் நகரில் நிலம் வாங்கியதில் முறைகேடு நடந்ததாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து வழக்குகள் நடந்து வருகிறது. இந்த வழக்கு விசாரணையும் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த சூழலில் வயநாடு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வென்ற பிரியங்கா காந்திக்கு மேலும் ஒரு சிக்கல் எழுந்துள்ளது. தேர்தலின் போது பிரியங்கா காந்திக்கு ஜமாத் இ இஸ்லாமி அமைப்பு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரங்களை மேற்கொண்டது. இது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. ஜமாத் இ இஸ்லாமி அமைப்பு உளவுத்துறையால் கண்காணிக்கப்படும் ஓர் அமைப்பாகும். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே வெடித்த போரில் congress கட்சி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்தது. ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்துடன் தொடர்பில் உள்ள அமைப்புதான் ஜமாத் இ இஸ்லாமி அமைப்பு. இஸ்ரேல் போரில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு கொடுத்த congress வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவதை பற்றி வாய் திறக்கவில்லை. ஜமாத் இ இஸ்லாமி நாட்டையும் மதிப்பதில்லை, ஜனநாயகத்தையும் மதிப்பதில்லை, நாட்டின் நிர்வாக அமைப்பையும் அது மதிப்பதில்லை. இந்த அமைப்பு ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடத்துவதற்கு நீண்ட காலமாக எதிர்ப்பு தெரிவித்து வந்த அமைப்பு ஆகும். இதுகுறித்து விசாரிக்க nia அமைப்பு களமிறங்கியுள்ளது. மேலும் பிரியங்கா காந்திக்கு எங்கிருந்து பணம் வந்தது, யார் யார் உதவி செய்கிறார்கள் என்பதை உளவுத்துறை கண்காணித்து டெல்லிக்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கர்நாடகாவை சேர்ந்த விக்னேஷ் சிசீர் என்பவர் அலகாபாத் ஐகோர்ட்டில் தாக்கல் செய்த மனுவில் congress எம்பி ராகுல் பிரிட்டன் குடியுரிமை வைத்துள்ளார், இதனால் அவரது இந்திய குடியுரிமையை பறிக்க வேண்டும், இதுகுறித்து சிபிஐ விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இதுகுறித்து பதிலளிக்க மத்திய அரசுக்கு highcourt உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கில் அலகாபாத் ஐகோர்ட்டில் மத்திய உள்துறை அமைச்சகம் தாக்கல் செய்த பதில் மனுவில் மனுதாரர் அளித்த மனு மத்திய உள்துறை அமைச்சகத்தின் பரிசீலனையில் உள்ளது. இந்த விஷயத்தை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும். அன்று இந்த மனு மீதான முடிவை தெரிவிப்பதாக கூறப்பட்டது. எனவே வரும் பத்தொன்பதாம் தேதி எது வேண்டுமானாலும் நடக்கலாம், ராகுல் காந்தியின் பதவி காலியாகலாம் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.